நமது ஆகாஷ்வாணி 103 FM
Coimbatore தின கொண்டாட்டம்.
கோயம்புத்தூர் கொங்கு மண்டலத்தோடைய இதய பகுதி. இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்து படிக்கிறதுக்கு எல்லா தொழிலுக்கு ஆரம்ப கட்டத்துல வெளியூர்ல இருந்தா கூட இந்த மண்ணினுடைய தொடர்பு அரசியல் வாய்ப்புகள் வாயிலா மீண்டும் வந்து அழுத்தமா எனக்கு கிடைச்சதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்றேங்க. ஒரு பெருமித உணர்வு எப்பவுமே உண்டு கோயம்புத்தூர்காரங்க அப்படிங்கும்போது. அதிலும் குறிப்பா கோயம்புத்தூர் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு புவியியல் ரீதியா பாத்தீங்கன்னா முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியும் கூட. ஒரு புறம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகள், ஒரு நதி, சிறுவாணி டேம், அற்புதமாக உழைக்கக்கூடிய மனிதர்கள். மரியாதை அப்படின்னா இந்த ஊர்ல போய் கேட்டாலும் அது கோயம்புத்தூரோட மரியாதை மாதிரி இருக்காது அப்படிம்பாங்க. பழகுகின்ற விதத்திலையும் சரி, வாழ்க்கை முறையை அமைத்து கொண்ட விதத்திலையும் சரி, கோயம்புத்தூருக்கு ஒரு தனி சிறப்பு உண்டுங்க. இன்றைக்கு வந்து வேகமாக வளர்ந்து வரக்கூடிய நகரம், பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து பல்வேறு ஊர்கள்ல இருந்து வரக்கூடிய நபர்களை கூட தன்னுடைய தாய் வீடு மாதிரி நினைக்க வைக்கக்கூடிய ஒரு அமைதியான அற்புதமான மனிதர்கள் இருக்கக்கூடிய இடம் இது. அமைதியாக ஒன்றுக்கொன்று உதவுகின்ற குணத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள். என்னோட அனுபவத்துல பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல கல்லூரி காலத்துலதான் எனக்கு இயக்கத்தோட தொடர்பு வந்துச்சு. இன்றைக்கும் எங்களோட பல்வேறு இயக்கங்கள் கோயம்புத்தூர் பகுதியில வலுவாக அடித்தளமிட்டதுக்கு ஆரம்ப காலத்துல அந்த பணிகள் எல்லாம் காரணம். இந்து முன்னணி ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், நான் மாணவர் அமைப்புல இருக்கிற ஏபிபி ஆகட்டும், எல்லாருமே 80கள்ல ரொம்ப தீவிரமா இந்த பகுதியில நாங்க இயங்கிட்டு இருந்தோம். அப்போதிருந்து இன்றைக்கும் உழைக்கக்கூடிய இயக்கத்தினுடைய நபர்களை கூட பார்க்கிறோம். ஒரு குடும்பமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதே போல குண்டு வெடிப்பு மாதிரியான ஒரு மோசமான காலகட்டத்தை கூட இந்த நகரம் சந்திச்சிருக்கு. அதற்கு பின்பு மீண்டெழுந்திருக்கிறது. உங்களுடைய ஒற்றுமை உணர்வாலும் நம்பிக்கையாலும் மீண்டும் வந்து இந்த நகரத்துக்கு வந்து ஒரு மதிப்பை கொடுக்க வேண்டும் என லட்சக்கணக்கான நபர்கள் உழைத்து உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த பகுதி ஒரு தன்னார்வ மற்றும் தன்னெழுச்சியாக செயல்படக்கூடிய நபர்கள் அப்படிங்கறது இங்க பார்க்கலாம். என்டர்பிரீனர்ஷிப் இருக்கக்கூடிய ஊரும் கூட, எத்தனை விதமான பிசினஸ் அப்படிங்கிறது கூட இங்க இருக்கும். புதுமையான முயற்சிகளுக்கு பெயர் பெற்ற ஊர். இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் போகும்போது நம்ம ஊர்ல இருந்து இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரிக்காரங்களோ, இல்ல டெக்ஸ்டைல ஒரு ஸ்பெஷாலிட்டி டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் அப்படின்னு சொல்றதோ, அல்லது சுற்றுப்புற சூழலுக்கு உகந்த கருவிகளை தயாரிக்கிறது, இன்றைக்கு சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு உபகரணங்கள் வந்து உலகம் முழுக்க ஏற்றுமதி ஆகிறது கோயம்புத்தூர்ல இருந்து. இது மட்டும் இல்லாம மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கோயம்புத்தூருக்கு ஒரு தனி இடம் உண்டு. டெக்ஸ்டைல் சொல்லவே வேணாம், நம்ம சவுத் இந்தியாவோட மான்செஸ்டர். இது எல்லாத்தையும் தாண்டி வாங்க போங்கன்னு அன்பா பழகிற மக்கள், அரிசி பருப்பு சாப்பாடு, எங்க சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய பசுமையான காய்கறிகள், பக்கத்துல ஊட்டி குன்னூர்ல இருந்து வரக்கூடிய இங்கிலீஷ் காய்கறிகள்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இயற்கை நம்மளுக்கு வந்து நிறையவே கொடுத்துருக்குங்க. அதே போல வனவிலங்கு மோதல் ஒரு பக்கம் இருந்தா கூட வனவிலங்குகள் அப்படிங்கிற செல்வத்தை கூட கோயம்புத்தூர் வந்து அதிகமா பெற்றிருக்கு. யானையாகட்டும், புலிகள் சரணாலயமாகட்டும், பல்வேறு விதமான இந்த பகுதிக்கே உரித்தான வனவிலங்குகள். நம்மளுக்கு எந்த பக்கம் போனாலும் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போக முடியும், இல்லை ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்க கனெக்டிவிட்டி, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல சிறப்பான இந்த ஊரில் நான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப பெருமையாக நான் பார்க்குறேன். என்னோட எலெக்ஷனே ரொம்ப ஸ்பெஷல் தான். வழக்கமாக சினிமா நடிகர்கள் அப்படிங்கும்போது அவர்கள் மக்களுடைய ஆதரவை எளிதாக பெற்று விடுவார்கள் அப்படிங்கிறத மாற்றி கோயம்புத்தூர்காரங்க அந்த கவர்ச்சியெல்லாம் தாண்டி அவர்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நபருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிறதும் என்னை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் மக்களோட புத்திசாலித்தனத்துக்கு, முடிவெடுக்கக்கூடிய பொறுப்புணர்வுக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு நான் பார்க்குறேன். எப்படி இருந்தாலுமே நம்ம ஊருங்க, நம்ம கோயம்புத்தூருங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு, அந்த பெருமிதம் எல்லாருக்கும் இங்கே இருந்துட்டே இருக்கும். இந்த கோயம்புத்தூர் தின விழாவை கொண்டாடுகின்ற, நினைக்கின்ற, பங்கெடுத்துக் கொள்கின்ற, ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கிற என்டையர் டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கோயம்புத்தூர் தின வாழ்த்துரை வழங்கியவர் தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள்.
நம்மூர போல வருமா?